Hello friends, welcome to multi branded used cars. So இந்த சேனலை மொத மொத பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா யூஸ்டு கார்ஸ் 1 லட்ச ரூபாயிலிருந்து 2 லட்சம் 2.25 லட்ச ரூபாய்க்குள்ளே தான் நம்மக்கிட்ட வண்டியே இருக்கும். பெரிய பட்ஜெட்லாம் நம்மக்கிட்ட கிடையாது. 3 லட்சம் 4 லட்சம் அந்த ரேஞ்சில் இல்லை. ஸோ லோ பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 6 வண்டி எடுத்து நிப்பாட்டியிருக்கோம். இந்த 6 வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 வண்டி பார்த்திங்கன்னா டீசல் வண்டி, மீதி 3 வண்டி பார்த்திங்கன்னா பெட்ரோல் வண்டி. ஸோ இந்த வண்டி பார்த்திங்கன்னா இந்த 6 வண்டியில் நீங்கள் எந்த வண்டி எடுத்துக்கிட்டிங்கனாலும் ஒரே ப்ரைஸுங்க, ஒரே ப்ரைஸ். அதாவது பார்த்திங்க அப்படின்னா 1,45,000 ரூபா நீங்கள் எந்த வண்டி எடுத்துக்கிட்டிங்கனாலும். ஸோ எல்லாமே இருக்குது, வாங்க பார்க்கலாம் என்னென்ன வண்டி அப்படிங்கிறத. ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது செவர்லெட் ஆப்ட்ரா. ஸோ 2008 மாடல் டீசல் வண்டி. ஃபஸ்ட்டு நம்ம 3 வண்டி பார்த்திங்கன்னா டீசல் வண்டி தான் எடுத்து நிப்பாட்டியிருக்கோம், காமிச்சிட்றேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏர் பேக் வந்துடுது, அலாய்ஸ் வீல் வந்துடுது, பவர் ஸ்டீரிங் பவர் விண்டோ வந்துடுது, லெதர் சீட்டு எல்லாமே வந்துடுது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர் நம்பர். வண்டியில் பெரிய அடின்னு சொல்லிக்க முடியாதுங்க, ஒரு டென்ட்டோ ஸ்க்ராச்சோ இந்த மாதிரி பெருசாக இருக்குன்னு சொல்ல முடியாது, மைனராக இருக்க தான் செய்யும். ஸோ இந்த வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாம். இப்போது 4 பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டீரிங் வந்துடுது, 2 ஏர் பேக் வந்துடுது, ஒரு இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடுது, லெதர் சீட்ஸ் பாருங்கள். ஸோ வண்டி நல்ல ஒரு லக்ஸுரி கேட்டகரி வண்டி இது. ப்ரைஸ் எதுவும் மென்ஷன் பண்ண தேவையில்லை. பார்த்தீங்கன்னா 1,45,000 ரூபா நீங்கள் எந்த வண்டி எடுத்துக்கிட்டீங்கனாலும். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 2006 மாடல் டீசல் வண்டி, பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்க வண்டி தான், ஃபோர்டு ஃபியஸ்டா. ஸோ இந்த வண்டி பாருங்கள், டயர் பாயிண்ட்டில் 60-70% இருக்குது. மைனராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெயிண்டிங் டச்சப் ஒர்க் இருக்கும். சும்மா 1000-2000 ரூபா தான். அது நீங்கள் பண்ணி கொடுக்க சொன்னீங்கனாலும் பண்ணி கொடுத்துருவாங்க ஆஃபீஸில் கூட. ஸோ இன்டீரியர் பார்த்துடலாம். 4 பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடுது, ஒரு டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் இருக்குது, ஏசி, லெதர் சீட்ஸ் எல்லாமே வந்துடுது, பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ வந்துடுது. நல்லா ஸ்பேசியான வண்டி கூட. ஸோ நல்லா லக்ஸுரியும் சரி, வண்டி நல்லா அருமையான இன்டீரியர் இது. ஸோ 2006 மாடல், பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்க வண்டி, எஃப்சிஎல்லாம் கரண்ட்டில் இருக்குது. ஸோ நம்ம அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது ஃபியட் லினியா டீசல் வண்டி, குவார்டர் ஜெட் இன்ஜின்னு. ஸோ இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு அலாய்ஸ் வீலெல்லாம் வந்துடுது, power steering power window leather seats எல்லாமே இருக்குது. அவுட்லுக் பாருங்கள். ஸோ வண்டி பார்த்திங்கன்னா இந்த ரேட்டுக்கு வர்த்துன்னு தான் சொல்லுவாங்க. யூஸ்டு கார்ஸை பொறுத்தளவில் ஃபஸ்ட்டு நமக்கு தேவையானது வந்து பார்த்திங்கன்னா என்ஜின் தான். என்ஜின் எப்படி இருக்குன்னு செக் பண்ணால் போதுங்க. இந்த பெயிண்டிங் டச்சப்பு, அதுக்கப்புறம் ஸ்க்ராட்ச் இருக்கிறது, இதெல்லாம் வந்து மைனர் ஒர்க், இதெல்லாம் நம்ம ஈஸியாக பண்ணிக்கலாம். ஸோ டயர் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50% இருக்குது. ஸோ இந்த வண்டியோட இன்டீரியர் நம்ம பார்த்துடலாம். 4 பவர் விண்டோ வந்துடுங்க, பவர் ஸ்டேரிங், ஆடியோ சிஸ்டம் எல்லா வண்டியிலையும் இதே கான்செப்ட் தான். வந்து பார்த்தீங்கன்னா 4 பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங்கு, அப்புறம் லெதர் சீட்ஸ் போட்டிருப்பாங்க. ஸோ எல்லா வண்டியிலையும் ஒவ்வொரு வண்டியில தான் அந்த ஏர் பேக் இருக்கும் எக்ஸ்ட்ரா. அதுக்கப்புறம் அலாய்ஸ் வீல் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி பாருங்கள், நல்லா ஸ்பேசியான வண்டி இது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செடான் டைப் வண்டி தான். ஸோ இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2009 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே டோட்டல் கரண்ட்டில் இருக்குங்க. பாருங்கள், 1,45,000 நல்லா வர்த்துன்னு தான் சொல்லுவேன். ஸோ டீசல் வண்டி, நல்லா மைலேஜ் டிபார்ட்மெண்ட் சூப்பர் வண்டி. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பெட்ரோல் வண்டி, ஹுண்டாய் வெர்னா. ஹுண்டாய் வெர்னா நல்ல ஒரு ஃபேன்சியான கலரு. ஸோ இந்த வண்டியில் ஒரே ஒரு சின்ன டச்சப் மட்டும் இருக்குது ஃப்ரண்ட்டில். 2000 ரூபா தாங்க. அந்த 2000 ரூபா செலவு பண்ணால் இந்த டென்ட் எடுத்துடலாம். மித்தபடி பாருங்கள், அவுட்லுக் காமிக்கிறேன் பாருங்கள், எதுவுமே இல்லை. அது அந்த டென்ட்டை நம்ம பண்ணி கொடுத்துர்லாங்க. ஸோ பேக் சைடு பாருங்கள், இந்த வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். நல்ல பார்த்தீங்கன்னா அந்த வண்டியில் சுற்றிலுமே எந்த அடியும் கிடையாது. அந்த ரைட் சைடில் இருக்கிற ஒரே ஒரு சின்ன டென்ட் மட்டும்தான். ஸோ அதை ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. உள்ள இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க. 4 பவர் விண்டோ, பவர் ஸ்டீரிங்கு, ஒரு ஆண்ட்ராய்டு செட்டு பாருங்கள். அதில் சூப்பராக AC, leather seats, leather seat பாருங்கள், நல்லா அருமையாக இருக்குது. வண்டி உள்ள இன்டீரியர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்ல நல்ல ஆண்ட்ராய்டு செட்டு நல்லா சூப்பராக இருக்குங்க. நல்ல லக்ஸுரி கேட்டகரி வண்டி. ஸோ 1,45,000 பெட்டரான ப்ரைஸு, மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸோ பாருங்கள், அடுத்து நம்ம பார்க்குறது ஃபோர்ட் ஃபியஸ்டாவில் பெட்ரோல். நம்ம டீசல் பார்த்தோம், அடுத்து வந்து பெட்ரோல். இதுவும் அதே ரேட்டு தான். பாருங்கள், நல்லா எல்லாமே வந்து நல்லா பக்கா. இதில் வந்து இருக்கிற டச்சப் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க, அதனால் நீட்னஸாக இருக்குது வண்டி. மைனர் டச்சப்லாம் இருந்தது இந்த வண்டியில் பண்ணிட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வண்டி நல்லா சுத்தமாக நீட்டாக இருக்குது. இந்த வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாம். பாருங்கள், இது லெஃப்ட் சைடு சேம் வந்து பார்த்திங்கன்னா 4 power window, power steering, inbuilt audio system. அது இல்லாமல் ஒரு டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் ஒன்று இருக்குது. மேலே ஒரு டச் ஸ்க்ரீன் ஒன்று, 2 ஆடியோ சிஸ்டம் இருக்குது. லெதர் சீட்ஸ் பாருங்கள், சீட் கவர் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ நல்லா இது ஒரு லக்ஸுரி கேட்டகரி வண்டி தான். ஃபியஸ்டாவை பொறுத்தளவு நல்லாயிருக்கும் வண்டி, இன்டீரியர்லாம் பயங்கரமாக இருக்கும். ஸோ ப்ரைஸ் எல்லாம் சேம் ப்ரைஸ் தான். ஸோ நம்ம அடுத்த வண்டிக்கு போயிடலாம். ஸோ இது 2006 மாடல், பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குது, பெட்ரோல் வண்டி. இது 2006 மாடல், இதுவும் பெட்ரோல் வண்டி தான். பாருங்கள், Honda City. So alloys wheel போட்டிருக்காங்க. அவுட்லுக் பாருங்கள். டயர் பாயிண்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 40-50% இருக்குது. தேவைன்னா தான் மாற்றணுங்க. ஏன்னா இதை எடுத்ததுமே எல்லாமே டக்குன்னு 4 டயரும் ஃபுல்லாக மாற்றணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. ஏன்னா ஓட்டுற அளவுக்கு ஓட்டிக்கலாம். ஸோ வீண் செலவு தேவையில்லை. ஸோ இந்த வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாம். சேம் எல்லா வண்டியிலையும் வர மாதிரி தாங்க. 4 power window, power steering, leather seats, audio system.
பாருங்கள், சீட் கவர்ஸ்லாம் நல்லா, அதெல்லாம் ஒரு பவுச் கூட இருக்குது பேக்கில். பாருங்கள், நல்ல ஒரு லக்ஸுரியான வண்டி. நான் காமிச்சது எல்லாமே உங்களுக்கு நல்ல நீட்னஸான வண்டி தான். 2006, பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்க வண்டி. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க. இந்த வண்டியில் உங்களுக்கு எந்த வண்டி தேவைப்படுதோ டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். சூப்பர் ப்ரைஸு, மிஸ் பண்ணிட வேண்டாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அருமையான இன்ஜின் எல்லாமே நல்லாயிருக்கு. சின்ன சின்ன மைனர் ஸ்க்ராச்சஸ்ஸு, இந்த மாதிரி டயர் பாயிண்ட் கம்மியாக இருக்கிறது, ஒவ்வொரு வண்டிக்கு இன்சூரன்ஸ் இருக்கும், இல்லாமல் இருக்கும், இதெல்லாம் காமன். ஸோ இதை பார்த்துட்டு நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நமக்கு இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நல்ல ப்ரைஸு, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. 1,45,000. நீங்கள் எந்த வண்டி எடுத்தீங்கனாலும் 1,45,000 வருது. ஸோ இந்த சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து சூப்பர் சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம், மல்டி பிராண்டட் யூஸ்ட் கார்ஸ் மூலியமாக.